தமிழ் வருதா?
Parents of the petitioner also appearing through VC.
கல்யாணம் பண்றங்க. தமிழ்.
தமிழ்நாட்டோட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் நவீன். இவர் அதே பகுதியில் இருக்க தாழ்த்தப்பட்ட வகுப்பு சேர்ந்த ஒரு பெண்ணை காதலிச்சு கர்ப்பமும் ஆக்கியிருக்காரு. ஆனா அவங்க வீட்டார் ஒத்துக்காத காரணத்தினால அவர் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு மறுத்திருக்காரு. இதனால அந்த பெண் அளித்த புகாரோட அடிப்படையில நவீன் இப்போ கடலூர் சிறைச்சாலையில அடைக்கப்பட்டிருக்காரு. இதை தொடர்ந்து தனக்கு ஜாமீன் வேணும்னு உச்சநீதிமன்றத்தில் நவீன் மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. இந்த வழக்கை விசாரிச்ச கன்னட நீதிபதி நவீனிடமும் அவங்களோட அப்பா அம்மா கிட்டையும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி நல்லா பார்த்துப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே சமயத்துல அந்த பொண்ணுக்கிட்டையும் இவரை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதமா அப்படின்னு தமிழ்லேயே கேட்டு நீதி வழங்கியிருக்காங்க கன்னட நீதிபதி. அதுக்கு பின்னர் நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்தி இருக்காங்க.
He will.
We will give only interim bail.
And
Ask them Tamil சொல்லுங்க.
எப்போ கல்யாணம் பண்ண?
எப்போ?
வணக்கம் மேடம், கல்யாணம் பண்ணிக்கிறேன் மேடம்.
எப்போ எப்போ?
இந்த பொண்ணை நல்லா வச்சு பாத்துப்பீங்களான்னு கேக்குறாங்க கல்யாணம் முடிச்ச பிறகு.
நிச்சயமா மேடம், நல்லா வச்சு பாத்துக்கிறேன் madam.
They will take care of that girl.
Bail cancel करेंगे.
நல்லா பாத்துக்கலன்னா பெயில கேன்சல் பண்ணிடுவாங்க சொல்றாங்க.
கண்டிப்பா மேடம், நல்லபடியா பாத்துக்கிறேன் மேடம்.
இந்த மாதிரி சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.